அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொரு மனிதர்களும் ஏதாவது ஒரு கவலையில் இருப்பார்கள். அதாவது ஒன்று நோயினால் அவர்களுக்கு நோய் நொடிகள் இருக்கும், அதனால் அவர்கள் கவலையில் இருப்பார்கள், அதை நினைத்து கவலையில் இருந்து கொண்டிருப்பார்கள். சிலருக்கு வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், அதனால் கவலையில் இருப்பார்கள். அதே போல் சிலர்கள் கடனாக கொடுத்திருப்பார்கள், அந்த கடன்கள் வராத நிலையில் அவர்கள் கவலையாக இருப்பார்கள். சிலர்களுக்கு பிள்ளைகள் சரியில்லாமல் இருப்பார்கள், ஒழுக்கமில்லாத பிள்ளைகளாக இருப்பார்கள், அதை நினைத்து கவலை இருப்பார்கள். சிலர்களுக்கு பிள்ளைகள் படிப்பில்லாமல் இருப்பார்கள், படிப்பு வராமல் இருக்கும், ஒழுங்காக படிக்க மாட்டார்கள், ஆயிரக்கணக்கில் செலவு செய்து கொண்டிருப்பார்கள், ஆனால் படிப்பு ஏறவில்லை, அந்த கவலை இருப்பார்கள். சிலருக்கு எந்த வியாபாரங்கள் செய்தாலும் அது கை கொடுக்காத ஒரு சூழ்நிலை கவலை. அதே போல் சிலர்கள் மகனுக்கு மருமகளை தேடிக்கொண்டிருப்பார்கள், பெண்ணை தேடிக்கொண்டிருப்பார்கள், பெண் கிடைக்காது. பெண் வீட்டார் மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருப்பார்கள், மாப்பிள்ளை கிடைக்காது. இப்படி ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு கவலையில் தான் இருப்பார்கள். யாரிடமே யாருமே கவலை இல்லாமல் எல்லோருமே என்ன செய்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. வெளித்தோற்றங்களில் வேண்டுமானாலும் அவர்களை பார்ப்பதற்கு எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிற போன்ற ஒரு தோரணை நமக்கு தெரியும். ஆனால் அவர்களிடத்தில் நாம் மனம் விட்டு பேசுகின்ற பொழுதுதான் அவர்களுக்குள் உள்ளத்தில் என்னென்ன கவலைகள் இருக்கும் அப்படி என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மனம் விட்டு பேசுகின்ற பொழுது நாம் நிச்சயமாக அவருடைய உள்ளத்தில் எவ்வளோ பெரிய கவலைகள் இருக்கும் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள முடியும். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இப்போ கவலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லோர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களே, இவர்கள் எல்லோருக்குமே எல்லோரும் என்ன செய்துவிட முடியாது, பண உதவிகளை செய்துவிட முடியாது, உடல் உழைப்புகளை செய்துவிட. ஒரு சிலர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்கிற அளவுக்கு இருந்தால் அவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன செய்வார்கள், பணங்களை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்வார்கள். இன்னும் சிலர்கள் பணம் கொடுத்து உதவி செய்ய முடியாது, அவர்கள் உடல் உழைப்பு செய்வார்கள். அவர்களுக்காக வேண்டி அவர்களுக்காக போகிறது வர்றது, அவர்களுக்கான முயற்சி செய்வது, உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க சொன்னால் அவர்களுக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது போவது. இப்போ யாருக்கும் கடன் கொடுத்திருந்தார் அவர்கள் தராமல் இருந்தால் அவரிடத்தில் சென்று பேசுவது, மாப்பிள்ளைக்கு பொண்ணை தேடி கொடுப்பது, பெண்ணுக்கு மாப்பிள்ளை தேடி, இது போன்று உடல் உழைப்புகளை செய்வார்கள். சிலர்கள் பணம் கொடுத்து உதவி செய்வார்கள், சிலர்கள் உடல் உழைப்பு செய்வார்கள். பெரும்பாலும் என்ன என்று சொன்னால் ஆறுதல் சொல்லலாம். பெரும்பாலும் எல்லோருமே என்ன செய்யலாம் என்றால் ஆறுதல் சொல்ல முடியும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் ஆறுதல் சொல்ல முடியும். இப்போ உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் என்ன செய்யலாம், அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய வியாதியே இல்லைங்க, இதெல்லாம் இன்றைக்கி சர்வசாதாரணமாக இதெல்லாம் எவ்வளோ மருந்துகள் கண்டுபிடிச்சிட்டாங்க, இது குணமாயிடும் அப்படின்னு ஆறுதல் சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் நஷ்டம் அடைஞ்சவங்களை பார்த்து என்ன சொல்லலாம்னா, இந்த வியாபாரம் என்னங்க, அடுத்த வியாபாரத்தை நீங்கள் பாருங்கள், நஷ்டமான போயிட்டு போகுது, அடுத்த வியாபாரத்தை ஆலோசனை செஞ்சு ஒரு ஆராய்ச்சி ஒரு ஆலோசனைகள் படி நல்ல வியாபாரத்தை தொடங்க, சின்னதாக தொடங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கடன் கொடுத்து ஏமாந்திருந்தால் அவர்களுக்காக என்ன சொல்லலாம், இனிமேட்டாவது கவனமாக இருங்க, எல்லாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஆறுதல் சொல்லலாம். அதே போல் படிக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இடத்துல என்ன செய்யணும், நல்ல படிப்பா, இப்படி நீ படிக்காமல் இருந்தால் என்ன ஆகுறது, அப்புறம் எதிர்காலம் என்ன ஆகுறது, படித்தா தான் எதிர்காலம் நல்லா இருக்கும், அதனால் கவனமாக படிப்பா, உங்கள் அப்பா அம்மாலாம் பாரு எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீனாவது நல்லா இருக்கணும், அதனால் கவனமாக படி அப்படின்னா அந்த குழந்தைகளை சந்தித்து என்ன செய்யணும், ஆறுதலான முறையில் சொல்லி அவர்களுக்கு யார் யார் எந்தெந்த நிலைகளில் இருக்கின்றார்களோ அந்த நிலைக்கு தக்கவாறு அவர்களுக்கு ஆறுதலை சொல்லி அவர்களை என்ன சென்ற வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உடல் நோய் நொடியெல்லாம் போய் சந்திக்கிறாங்க, நோய் வாய்ப்பட்டு சந்திக்கிறாங்கன்னு சொன்னால், அப்படியா உங்களுக்கு இந்த வியாதியா, இந்த அவருக்கு கூட அந்த மாதிரி தாங்க வந்துச்சு, பாவம் எவ்வளோ மாத்திரை மருந்து சாப்பிட்டாரு, அந்த ஆஸ்பத்திரிக்கு போனார், இந்த ஆஸ்பத்திரிக்கு போனார், ஒன்றும் கை கொடுக்கல, கடைசியில் மூத்தா போயிட்டாருங்க அப்படின்னு போய் சொல்கிறது. அவங்கள்ட்ட போய் மூத்தா போயிட்டாருங்க, அவருக்கு எவ்வளோ ஏறாத பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத மருத்துவமனை இல்லை, சாப்பிடாத மாத்திரை இல்லை, கடைசியில் என்ன செய்யலை, மூத்தா போயிட்டாருங்க, அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, அவருக்கு சுகர் வந்துச்சு, விரலை எடுத்தாங்க, அப்புறம் கால் எடுத்தாங்க, கடைசியில் ஆளே இறந்துட்டாருங்க, அவருக்கு மஞ்சக்காமலை வந்துச்சு, உடம்பு ஃபுல்லாக இதாகி, இந்த மாதிரி கேன்சர் வந்துச்சு, உடம்பு ஃபுல்லாக பரவிச்சு. இந்த மாதிரி நோய்களை என்ன செய்யணும், நோயாளிகளை பார்த்து பயம்படுத்துவது, ஆறுதலுங்கிற பேரில் போய் அவங்கள போய் உட்காந்து அவர்களை பயம்படுத்துவது, இது மாதிரி இதுவே செய்வது தவறான விஷயம். இது அதே போல் படிக்காதவனை பார்த்து நீலாம் உருப்படுவியா, நீ இப்படி படிக்காமல் சுற்றிட்டே இருந்தால் கடைசியில் என்ன செய்யணும், கடைக்கு வேலைக்கு தான் போகணும், மூட்டை தூக்க போகணும், அந்த வேலைக்கு போகணும், இந்த வேலைக்கு போகணும், உனக்கெல்லாம் படிப்பு ஏறலை அப்படின்னு சொல்லி நீ பேசாமல் எங்கேயாச்சும் போய் தொலை அப்படின்னு சொல்லி படிக்காத அந்த குறையாக இருக்கிறவர்களை கண்டு என்ன செய்கிறது, வெறுப்பான முறையில் பேசுவது. கடனாக்கி விட்டு உட்காந்துருக்கிறவங்கள பார்த்து நீ என் பேச்சை கேட்டியா, யார்கிட்ட நீ ஆலோசனை கேட்ட, உன் இஷ்டத்துக்கு ஆடுன போன வந்த, அதனால தான் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது, அவங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து ஆறுதல் இல்லை. அது என்ன சொல்லுவாங்கன்னா, வெந்த பொன்னில் வேலை பாய்ச்சுவது போல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இது. ஏற்கனவே அவங்க கவலையில் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கவலையில் இருக்கும்போது அவங்கள்ட்ட போய் எதிர்மாறான விஷயங்களை சொல்லி அவர்களை மேலும் என்ன சில பலகீனப்படுத்துவது, சோர்வடைய செய்வது, இது தவறு. இது ஆறுதல் இல்லை. இது வந்து ஆறுதலே கிடையாது. இது வந்து அவர்களை மேலும் மென்மேலும் அவர்களை துன்பப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. எனவே அன்பிற்கினியவர்களே, பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை சந்தித்து நல்ல முறையில் பேசி நல்ல முறையில் சொல்வதுதான் ஆறுதல். அவர்கள் அந்த கவலையிலிருந்து அவர்கள் மீண்டு தன்னுடைய வாழ்க்கையை புதுப்பிக்க வேண்டும். அதுபோல் நாம் எல்லாருக்கும் பணத்தால் உதவி செய்ய முடியாது, உடல் உழைப்புகள் செய்ய முடியாது. ஆனால் நாம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், நாம் சொல்லக்கூடிய அந்த விஷயம், அந்த வார்த்தைகள், ஆறுதலான வார்த்தைகள் வந்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும்.
அப்படி உற்சாகப்படுத்தினால்தான் அது நோயில் இருக்கக்கூடியவர்கள் கூட என்ன செய்வார்கள், மீண்டு வருவார்கள். அல்லாஹ் நாடினால் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இன்றைக்கி எத்தனையோ வைத்தியங்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். டாக்டர்கள், மருத்துவர்கள் கைவிட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த மன தைரியத்தின் காரணமாக என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி மீண்டு வந்திருக்கிறாங்க. எத்தனையோ பிரச்சனைகள்லேருந்து மக்கள் மீண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அந்த மன தைரியம் வர வேண்டும். அந்த மன தைரியம் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் இருக்க நம்ம சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன செய்யணும், அது உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அந்த பேசக்கூடிய விஷயங்கள், சொல்லக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக, அவர்கள் மீண்டும் எழுச்சி பெற வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அவதூறான எதிர்மறையான விஷயங்களை சொல்லி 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 அவர்களை மீண்டும் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, பலகீனமாக்க விடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் சொல்லக்கூடிய ஆறுதல்கள் எல்லா மக்களுக்கும் நலமுடன் வளமுடன் வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.